உலகத்திலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான மிக முக்கியமான அதாவது நம்பிக்கைகளிலே அதாவது உறுதியான அளவில் உச்சகட்டமான உறுதியில் இருந்து கொண்டு சந்தேகத்துக்கு இடம் போல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை தான் மரணம் உலகத்திலே வந்து நூறு சதவீதம் உறுதியானது ஆனால் மக்கள் எல்லோரும் அதில் சந்தேகத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு அம்சம்தான் மரணம் என்பது அவனுடைய வாழ்க்கை செயல்பாடுகள் எல்லாவற்றையும் யகைனு அஷ்பிஷக் அப்படின்னு சொல்லுவார்கள் ஒரு மிக உறுதியான ஒரு அம்சம் ஹத்தாய் அல்லாஹூ அல்லாஹூ ரபுலமே ஹத்தாய் யகைன் உங்களுக்கு யக்கைன் வரும் வரைக்கும் நீங்க என்ன செய்ய இறைவனை வணங்குங்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லுகிறான் அவ்வளவு உறுதியான ஒரு அம்சம் சந்தேகமே இல்லை யாரும் மரணிக்காமல் இருக்க போவதில்லை எல்லா உயிர்களுக்கும் மரண விதி உண்டு என்று இருந்தாலும் செயல்பாடுகள் மனிதர்களுடைய வாழ்க்கை முறை எல்லாமே எப்படி இருக்கும் என்று சொன்னா மிகவும் சந்தேகத்துக்குரிய ஒன்று போலதான் என்ன செய்யும் இந்த மரணத்துடைய செயல்பாடுகள் நமக்கு மத்தியிலே இருந்து கொண்டிருக்கும் அப்படிப்பட்ட ஒரு இயல்புத்தன்மை எல்லா அதாவது உலக அறிஞர்கள் சிந்தனையாளர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் இந்த அதாவது மரணம் என்பது முனகிசுல் அஃதாத் இன்பங்கள் எல்லாவற்றையும் கரைபடுத்தக்கூடிய ஒன்று எந்த ஒரு இன்பமாக இருந்தாலும் சரி எந்த ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் எந்த ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் மரணம் அப்படி என்ற செய்தி நமக்கு வந்தாலும் பிறருக்கு வந்தாலும் சரி அதனுடைய தாக்கங்கள் வித்தியாசப்பட்டாலும் கொஞ்சம் நமது இன்பங்களை தட்டி பார்த்து கேள்வி கேட்டு இருக்கிற மகிழ்ச்சியுடைய தன்மைகளை கொஞ்சம் கரைப்படுத்தி கொஞ்சம் அப்படியே குறைக்கக்கூடிய ஒரு தன்மையில தான் என்ன செய்யும் இந்த மரணம் என்கின்ற செய்தி இருக்கும் அதே ஒரு குடும்பத்திலே வந்து உமர் ஐபுனு தர் என்ற அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ளே மரணம் ஒன்று வந்து விட்டால் ஒன்று வந்து விட்டால் எல்லா அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அதை என்ன செய்து விடும் அசுத்தப்படுத்தி விடும் அப்படின்னா கொஞ்சம் கலங்கப்படுத்தி விடும் வாழ்க்கையை கலங்கப்படுத்தி விடும் அதுக்கு பின்னால அவர்கள் எந்த அளவு உச்சகட்டமான சந்தோஷத்துல வாழ்ந்தாலும் அந்த இழப்பை என்ன செய்ய முடியாது ஈடு செய்ய முடியாத ஒரு வழி ம மனதின் மூளையில எங்கேயோ என்ன செய்யும் இருந்து கொண்டே இருக்கும் இதுதான் என்ன செய்யும் மரணம் என்கின்ற ஒரு நிகழ்வு அதற்கு முன்னால் அவர்கள் திருப்திப்படாத வைகள் எல்லாம் குடும்பத்தில் ஒருவருடைய மரணத்துக்கு பின்னால் அவங்க திருப்தி என்ன செய்வாங்க ஆரம்பிப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க அப்படிப்பட்ட மரணம் இந்த மரண மரணத்தை பற்றி நாம் பல தலைப்புகள்ல பல கோணங்கள் என்ன செய்திருக்கிறோம் படித்திருக்கிறோம் சக்கராத்துள் மௌத் என்று படித்திருக்கிறோம் கபர் வேதனை படித்திருக்கிறோம் மரணத்துக்கு முன்னால நம்ம எப்படி தயாராக நம்ம என்று படித்திருக்கிறோம் மரணத்தின் அடையாளங்கள் படித்திருக்கிறோம் நல்ல மரணத்தின் அடையாளங்கள் என்று படித்திருக்கிறோம் இப்படி பல உரைகள் எல்லாம் நாம் என்ன செய்திருக்கிறோம் கேட்டிருக்கிறோம் எல்லாவற்றுடைய பிரதான நோக்கமும் எமக்கு எமது அந்த மார்க்கப்பட்ட இறையச்சத்தை தக்குவாவை இறுதி வரைக்கும் நிலைத்து நிற்பதற்கான உதவி செய்தல் என்பதுதான் வேற எதுவுமே இல்லை இந்த பயணத்துல என்ன ஒரு மனிதன் தொடர்ந்து மார்க்கத்தில் இறுதி வரைக்கும் அந்த உறுதியோடு பயணிப்பதற்கான அந்த துணைகளை வழிகளை செய்வதுதான் எல்லா உரைகளுடையவும் நோக்கம் பேசுகின்ற ஒரு மனிதர் நாளை அவரே என்ன செய்யலாம் அதுல பலகீனப்படலாம் கேட்கக்கூடிய மனிதர்கள் பலகீனமாக இருந்தவர்கள் அதுல பலம் பெறலாம் அந்த நேரத்தில் அவர் இவரை பார்த்து சிரிப்பதோ அல்லது இவர் அவரை பார்த்து என்னது மட்டம் தட்டுவதோ அல்ல அவர் இவருக்கு என்ன செய்யணும் கை கொடுக்கணும் இவர் அவருக்கு என்ன செய்யணும் கை கொடுத்து காப்பாற்றி கடைசி வரைக்கும் அழைத்து செல்வதுதான் என்ன மிக பிரதானமான நோக்கம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையில அதாவது இந்த ஒரு ஆரம்ப சப்ஜெக்ட்டை நம்ம புரிந்து கொண்ட பின்னால் இரண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால் இந்த மரண செய்திகளை எப்படியெல்லாம் நாம் அணுக வேண்டும் மரணம் பற்றிய பலவிதமான கேள்விகள் நம்ம உள்ளத்தில் இருக்குது கேள்விகள் மட்டுமல்ல பிராக்டிக்கலாக நாங்கள் செயல்படக்கூடிய இடங்கள் எல்லாம் பார்ப்பீங்க என்று சொன்னால் மரணத்தை பற்றிய ஒரு புரிதலின்மை இந்த சமுதாயத்திற்குள்ள நிறையவே என்ன மார்க்கம் சார்ந்த புரிதலின்மைகள் மார்க்கம் சாராத புரிதலின்மைகள் நிறையவே உண்டு அவைகளை தெளிவுபடுத்துவதுதான் இந்த தலைப்புடைய நோக்கம் கொஞ்சமானவைகளாக இருந்தாலும் கூட அது எங்களுக்கு என்ன செய்யும் பயனளிக்கலாம் இதில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாவது அம்சமாக புரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள் இந்த மார்க்கம் சம்பந்தமா அந்த மரணம் சம்பந்தமான பார்வைகளில் அலமது எமக்கு வழங்கப்பட்ட சரியான அக்கைதா எமக்கு வழங்கப்பட்ட வகையின் அடிப்படையில் தான் இந்த முஸ்லிம் சமுதாயத்துடைய இரத்த ஓட்டங்களிலெல்லாம் மரணம் பற்றிய அணுகுமுறை மரபாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படித்தான் நம்ம அணுகிறோம் மரணம் வந்து மத்திய சமுதாயங்கள் அணுகுவதை போல முஸ்லிம் சமுதாயம் என்ன செய்வதில்லை மரணத்தை அணுகுவதில்லை இருந்தாலும் கூட பிரமத கலாச்சாரத்தோடு கலந்து வாழ்வதனால நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அந்த மரணம் பற்றிய செய்திகளை அணுகுவதில்லை எங்கள்கிட்டையும் என்ன செய்து சில கலப்புகள் சில வார்த்தை பிரயோகங்கள் சில முக்கியமான அதாவது தவறுகள் இடத்துல என்ன செய்கின்றன இருக்கின்றன இப்ப அருந்ததி என்று சொல்லக்கூடிய எழுத்தார் எல்லாருக்கும் தெரியும் அவர் என்ன சொல்றாருடா ஒரு முஸ்லிம் முஸ்லிம் சமுதாயத்துல நீங்க யாரைக்கும் மரண தண்டனை கொடுப்பதன் மூலம் என்ன இயலாது முஸ்லிம் சமுதாயத்துடைய வளர்ச்சியை உங்களால தடுத்து விட முடியாது காரணம் ஒரு முஸ்லிம் சமுதாயம் மரணத்தை எப்படி அணுகுகிறது என்று எங்களுக்கு பழகி போன ஒரு விஷயம் ஆனா இன்னொரு மதத்துடைய கலாச்சாரத்தையும் அதை பார்த்தால் ஆச்சரியமான விஷயம் என்பதற்கு ஒரு சில உதாரணங்கள் சொல்றார் எந்த வீட்டில் மரணம் நடந்ததோ அந்த வீட்டில் மூணு நாள்ல திருமணம் நடக்கும் ஒரு முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள என்ன செய்யும் எந்த வீட்டில் மரணம் நடந்ததோ அந்த வீட்டில் என்ன செய்யும் மூணு நாள்ல திருமணம் கூட என்ன செய்யும் நடக்கும் அந்த அறையை அவங்க வணக்க அறையாக கூட என்ன செய்யலாம் மாற்றலாம் மனவரையாக கூட என்ன செய்யலாம் மாற்றலாம் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் மரணம் என்பது அவங்களுக்கு ஒரு தரிப்பிடம் தான் அவர்கள் இந்த உலகத்தை விட இந்த உலகத்திற்கு பிறகு வள பிறகு வரக்கூடிய மரணம் அந்த மருமையுடைய உலகத்தை தான் மிச்சமா நம்புறாங்க அதுதான் நிரந்தரம் நினைக்கிறாங்க அவங்க மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை இந்த வாழ்க்கையோட பெற்று இந்த வாழ்க்கையுடைய தரத்தை அவர்கள் குறைத்துக் கொள்கிறார்கள் மரமையுடைய வாழ்க்கை தான் நிரந்தரம் நினைக்கிறாங்க அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல மரண தண்டனைகளை கொடுப்பதன் மூலம் இழப்புகளை செய்வதன் மூலம் நீங்க எந்த ஒரு பின்னடையும் என்ன செய்ய முடியாது ஏற்படுத்த முடியாது என்று சொல்லி அவங்க அவர்களுடைய சிந்தனைக்கு அதை பத்தி எல்லாம் அந்த கருத்து ஒரு முஸ்லீம் அல்லாதவராக இருந்து அந்த மரணத்தை எப்படி முஸ்லிம் சமுதாயம் நோக்குகிறது என்பதற்கான ஒரு அம்சம் முஸ்லிம் சமுதாயத்துல தெரிந்தோ தெரியாமலோ இயல்பாக இருக்கு ஒரு முஸ்லிம் சமுதாயத்துல ஒரு வீட்டுல ஒரு மரணம் நடந்துவிட்டு ஒரு கூலிக்கு இருக்கிறாங்கன்னு வைங்க வாடகைக்கு இருக்கிறான் மரணம் நடந்து விட்டால் அந்த வீட்டுடைய ஓனர் வந்து சண்டை பிடிக்கிறது இல்ல இந்த வீட்டுல நடந்துட்டு அதனால என்ன திருப்பி எனக்கு இன்னொரு முறை ரெண்ட் கொடுக்கலாம் போகும்போது யாராவது சண்டை பிடிக்கிறாங்களா சிந்தனை என்ன அவங்களுக்கு கவலைகளும் இல்லை அடுத்த நிமிஷம் அதுக்கு அடுத்தடுத்து கடந்து கொண்டே இருப்பார்கள் அப்ப எனவே அந்த அக்கைதா இருக்கிறது நம்ம மரணம் பற்றிய பார்வை என்பது முஸ்லிம் சமுதாயத்திலே டிஃபரெண்டாக இருக்கக்கூடிய உண்டு மரணத்தை பற்றி நம்ம என்ன நினைத்து எங்களை இஸ்லாம் வளர்த்து இருக்கிறது அப்படி என்று சொன்னால்

தலைவர் வழிகாட்டி என்று இருக்கக்கூடிய தூதரோடு மரணத்தை சம்பந்தப்படுத்தி பேசிய ஒரு சமூகம் இது இன்னக்க மையத்தும் இன்னஹும் மையத்தும் நீங்களும் மரணிப்பவர்கள் தான் அவர்களும் மரணிக்க தான் என்று மையத் என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா தூதரோடு சம்பந்தப்படுத்தி என்ன செய்கிறான் பேசுகிறான் இந்த மாதிரி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இதற்கு முன்னால் வந்த எத்தனையோ நபிமார்கள் அனைவருமே என்ன செய்து விட்டார்கள் மரணித்து விட்டார்கள் யாருக்கும் நாம் நிரந்தரத்தை எழுதவில்லை நீங்கள் மரணித்தால் அவர்கள் என்ன நிரந்தரமாக இருக்க போகிறார்கள் என்று அல்லாஹுத்தாலா என்ன செய்கிறான் கேட்கிறான் எனவே மரணம் என்பதை எந்த ஒரு இடத்திலும் அவசகுணமாக பார்க்காத ஒரு துன்பமாக பார்க்கும் இந்த சமுதாயம் கஷ்டமாக பார்க்கும் வேதனையாக பார்க்கும் ஆனா அபசகுணமான ஒன்றாகவோ இந்த வாழ்க்கையில நிகழக்கூடாத ஒன்றாகவோ இந்த முஸ்லிம் சமுதாயம் என்றைக்குமே என்ன செய்வதில்லை பார்த்தது இல்லை அப்படி என்று சொன்னால் அப்படி ஒரு அக்கைதாவோடு அப்படிப்பட்ட ஒரு நிலையோடு இருக்கக்கூடிய நாம் மரணம் பற்றிய சில தவறான பார்வைகள் சில விளக்கமின்மைகள் அல்லது சரியான புரிதல்கள்ல சில அதிகப்படுத்தல்கள் நம்ம சமுதாயத்துல என்ன செய்கிறது அப்படி கலந்திருப்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இதுல நான் ஒவ்வொரு பகுதிகளாக என்ன செய்யறேன் சின்ன சின்ன பகுதிகள் நம்ம சம்பந்தப்படக்கூடிய நம்ம சொல்றேன் இதுல மிக பிரதான அதாவது நமக்குள்ள கேள்விகளை நான் இதுல சொல்றேன் அதுல வந்து சந்தேகங்கள் இல்லை நமக்குள்ள கேள்விகளை நம்ம சொல்றேன் இப்ப நம்ம ஒரு ஜனாசாவை என்ன செய்கிறோம் நம்ம அடக்குகிறோம் ஒரு ஒரு இதுல முறைப்படுத்தப்படாத இருக்கலாம் ஆனா அந்த அப்பப்ப முக்கியத்துவம் உள்ள பகுதியில சொல்றேன் ஒரு ஜனாசாவை நம்ம என்ன செய்கிறோம் அடக்கம் செய்கிறோம் அடக்கம் செய்து விட்ட பின்னால அந்த ஜனாசாவை சுற்றி இருக்கிற நேரத்தில் பொதுவாக இந்த ஜனாசா மையவாடி இருக்கக்கூடியவர்களிடத்துல நம்ம காணக்கூடிய ஒரு அம்சம் என்னண்டா அந்த இடத்தை விட்டு நம்ம என்ன செய்யறோம் இன்னும் கொஞ்ச இடத்துல பிரிய போறோம் அவங்க எங்களுடைய எவ்வளவுக்கு எவ்வளவு நெருக்கமானவர்களாக வாழ்ந்தார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேதனைகள் எங்கட உள்ளத்துல என்ன செய்யும் இருக்கும் அதனால தான் சொல்வார்கள் இதா மாத்தல் அக்ரான் பக்கத்து மாத் அதாவது சம வயது உடையவர்கள் மரணித்து விட்டால் அவரும் மரணித்து விட்டார்னு சொல்லுவாங்க சம வயது உடையவர்கள் மரணித்து விட்டால் அவரும் என்ன செஞ்சிட்டாரு மௌத்தாகிட்டார் தான் அவரோட வாழ்ந்து அவரோட படித்து அவரோட இருந்து அவர் அவருடைய உறவுக்காரராக அல்லது திருமணம் முடித்து அப்படி வாழ்ந்து ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வயசுல இருக்கிறான் அவரோடு இருந்து ஒரு பத்து பேர் ஆகிட்டாங்கன்னா அவர் எங்க இருப்பாரு அந்த மையத்தில் தான் இருப்பார் ஏன் அந்த சிந்தனை அவரை அப்படி ஆக்கிரமித்து விடும் அவரை வந்து உள்வாங்கி விடும் அந்த மாதிரி நிலைமையில ஒரு நெருக்கமான ஒருவரை நம்ம ஜெனாசா ஜெனாசா அந்த இதுல நம்ம அடக்கிட்டோம் கபர்ல அடக்கிட்டோம்டா அங்க இருந்து பிரிந்து வருவதற்கு உண்மையிலேயே உறவுகள் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் நிறைய யோசிப்பாங்க அதிலிருந்து கடைசியாக போறவராக யார் இருக்கணும் நான் இருக்கணும் அப்படின்னு என்ன செய்வார்கள் நினைப்பார்கள் அங்கே நிக்கிறாங்க அந்த இடத்துல வந்து ஒரு வெயிலாக இருக்கக்கூடிய இடம் வைங்க அந்த ஜனாசாவை அடக்கிவிட்டு பிரார்த்தனைகள் எல்லாம் செய்து விட்டு எல்லாமே முடிந்து போற டைம்ல உருக்கமாக துவா கேட்டுக் கொண்டிருக்கின்றவரும் மனிதனுக்கென்ற ஒரு சோர் மனிதனுக்கென்ற ஒரு ஒரு இயல்பான நிலை இருக்கும் அரபு கவிதைகள் அழுகை கூட அவங்களுக்கு டயர்டாக மாறும் ஒரு குறிப்பிட்ட காலத்தை என்ன செய்யும் அழுவது கூட அவங்களுக்கு ஒரு டயர்டாக மாறும் எவ்வளவு பெரிய நெருக்கமானவர்களாக இருந்தாலும் சரி முதல் வருடம் அழுது போல ரெண்டாவது வருடம் என்ன செய்யலாது அழ முடியாது அவர் நினைத்தாலும் கூட அது கொஞ்சம் காலம் போற நேரத்தில் வந்து அது ஒரு வரலாற்று செய்தியாக மாறிவிடும் இவரால கூட என்ன செய்ய முடியாது முடியாத ஒரு நிலை வரும் சோர்வு அந்த இடத்துல என்ன செய்யும் வரும் ஒரு ஒரு அரை மணி நேரம் தாண்டி போற டைம்ல வந்து வரும் எல்லாருடைய உள்ளத்திலையும் என்ன வரக்கூடிய ஒரு கேள்வி உண்டு அந்த அந்த மரணத்துடைய நிகழ்வுல நான் இங்கே போவது அவருக்கு செய்யக்கூடிய ஒரு அநியாயமாக இருக்குமா அவருக்கு செய்யக்கூடிய ஒரு நான் அவசரமா பிரிஞ்சு போறேனா அல்லது அவரை வந்து அதாவது என் மீது உண்மையில அவர் மீது எனக்கு அவளான பாசம் இல்லையா ஏ எவ்வளவு வேகமானா என்ன செய்யறேன் அந்த இடத்தை விட்டு கலைகிறேன் என்பது பொதுவாக நெருக்கத்துக்கு கேட்ப ஒரு பிள்ளையை நம்ம அடக்கி இருந்தோம்டா நமது பிள்ளையை நம்ம அடக்கி இருந்தோம்டா நம்ம தாயை அடக்கி இருந்தோம்டா நம்ம தந்தை அடக்கி இருந்தோம் என்று சொன்னால் அந்த இடத்திலிருந்து போவதற்கு பொதுவாக பாசம் உள்ள ஒவ்வொருவருக்கும் உள்ளம் என்ன செய்யும் கொஞ்சம் கஷ்டப்படும் அடக்கி விட்டு போறோமே என்று சொல்லி இந்த விஷயங்களை வந்து அதாவது சலபுகளுடைய வாழ்க்கை அபிது அவர்கள் மவுத் அப்படி என்று சொல்லி ஒரு நூல் எழுதி இருக்கிறார்கள் பல விஷயங்களை அதில் கொண்டு வராங்க இந்த சிந்தனையை பற்றி ஒரு செய்தி கொண்டு வராங்க அதுல மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால் முதலாவது ஹதீஸ் ரசூலுல்லாஹி சல்லு அலை வசல்லம் அவங்க வந்து அந்த கபருடைய ஜியாரத்துக்கு போன நேரத்தில் ஒரு வார்த்தை சொன்னார்கள் அந்த விளக்க நம்மகிட்ட இருக்கணும் அந்த இடத்தை விட்டு நம்ம போற நேரத்தில் வந்து அந்த விளக்கத்தோடு நம்ம போவோம் என்று சொன்னால் அந்த ஈமானிய பதிவு நமக்கு என்ன செய்யும் இருக்கும் நமக்கு அது ஆறுதலாகவும் என்ன செய்யும் அது இருக்கும் அது என்ன அப்படின்னா என்ன சொல்றாங்க ஒரு வார்த்தை நாங்கள் உங்களோடு வந்து சேர்ந்து கொள்வோம் உலகத்தில் ஒரு முஸ்லிமால தவிர இந்த வார்த்தையை சொல்லவே இல்ல யாரும் சொல்லவும் ஒரு முஸ்லிமால தவிர ஜனாசா அதாவது அடக்கி விட்டு இன்ஷா அல்லாஹ் மார்க்கம் வந்து எப்பொழுதுமே என்ன ஒரு தவறான கவலையான வேதனைக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்ல சொல்லாது நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நஷ்டத்துக்கு நமக்கு நடக்கக்கூடிய ஒரு பிழைக்கு அல்லது நம்ம நடக்கக்கூடிய ஒரு வேதனையான ஒரு சம்பவம் ஒன்று வரப்போகுது அதுக்கு இன்ஷா அல்லாஹ் என்னது நாளைக்கு நஷ்டப்படுவோம் என்ன மார்க்கம் என்ன செய்ய சொல்ல சொல்லாது இந்த இடத்துல நம்ம என்ன சொல்றோம்னா இன்ஷா அல்லாஹ் என்றால் இன்ஷா அல்லாஹ் சொல்லக்கூடிய இடங்கள் எது நமக்கு சந்தேகமான இடங்கள் நமக்கு நடக்குமா இல்லையான்னு தெரிய இடங்கள் எப்படி அப்படிதான் சொல்லணும் மௌத்தாரத்துல யாருக்கும் சந்தேகம் இருக்கா யாருக்குமே சந்தேகம் இல்ல அந்த இடத்துல என்ன இன்ஷா அல்லா மௌத்தாகும் என்ன சில மௌத்தாகம் இருப்பேன் தான் என்ன செய்யணும் சொல்லணும் அந்த இடத்துல மார்க்கம் சொல்ல சொல்லுது இன்ஷா அல்லா இன்னாபிக்கும் லலாஹிக்கும் அதாவது நான் உங்கள் பக்கம் என்ன செய்வோம் வந்து சேர்வோம் யார் அப்போ அந்த ஜனாசா மையவாடியில் உட்காந்துட்டு உலகத்துல ஒரு முஸ்லிமுடைய அக்கைதால் உள்ளவனத்தை வேற யாருக்கும் இதை சொல்லல சொல்ல முடியாது வாயும் வராது ஏன் மரணித்தவர் வந்து ஒரு அஞ்சு வயசு பிள்ளையா ஆறு வயசு பிள்ளையா அந்த ஜனாசா மையவாடிலே நம்ம அடக்கிட்டே அந்த ஜெனாசா பண்ற டைம்லையும் என்ன நாங்க வந்து உங்களோட வந்து சேர்ந்து கொள்வோம் என்று சொல்வது நம்ம அவசரப்படுவதற்கான வார்த்தை அது நாங்கள் அவசரப்படுவதற்கான ஒரு வார்த்தை ஆனால் அந்த வார்த்தையை ஒவ்வொரு முஸ்லீமும் என்ன செய்யணும் ஜியாரத்தின் பொழுது சொல்ல வேண்டும் உங்களோடு வந்து நாங்களும் சேர்ந்து கொள்வோம் உங்களோட வந்து நாங்களும் சேர்ந்து கொள்வோம் நீங்க முந்தியவர்கள் நாங்கள் பிந்தியவர்கள் இவ்வளவுதான் ஆனால் அந்த உலகத்துக்கு நாங்கள் வந்து என்ன செய்வோம் சேர்ந்து கொள்வோம் என்ற வார்த்தையை சொல்வதே அந்த இடத்துல நம்ம அவர்களை விட்டு செல்வது என்பது அவர்களுக்கு செய்துவிட்டு போற ஜஃபா அல்ல அதாவது அவர்களோடு கடினமாக நடந்துகிறோம் என்று அர்த்தம் அல்ல பாசம் இல்லை என்பது அர்த்தம் அல்ல இந்த உலகத்தில் நம்ம அவரை ஒப்படைத்து விட்டு போகக்கூடிய இடம் இப்பொழுது இருந்த இடத்தை விட மிக பெருமதியான இடத்துல என்ன ஒப்படைத்து விட்டு போகிறோம் என்பதுதான் அதரது அர்த்தம் என்பதை நம்ம என்ன செய்யணும் புரிந்து கொள்ள